பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி நான்கில் ஆறாம் கணக்கு பார்க்கிறோம். கணித தொகுத்தறிதலை பயன்படுத்தி n greater than or equal to இரண்டு என கொண்ட எந்த ஒரு இயல் எண்ணுக்கும் ஒன்று பை ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் ஒன்று பை ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் நாலு ப்ளஸ் எக்ஸட்ரா ஒன்று பை ஒன்று ப்ளஸ் ஒன் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் நாலு plus etcetera plus n equal to n minus ஒன்று என நிரூபிக்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. இதற்கான தீர்வில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையை பி ஆஃப் என்னன்னு எடுக்கிறோம். அப்போ பி ஆஃப் என் என்பது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனை ஒன்று பை பி ஆஃப் என் என்பது ஒன்று பை ஒன்று ப்ளஸ் ரெண்டு ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ஒன்று ப்ளஸ் ஒன்று பை ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் நாலு எக்ஸட்ரா இறுதி உறுப்பாக ஒன்றுலேருந்து என் வரையிலான மதிப்புகளின் கூடுதல் plus n equal to n minus ஒன்று பை என் ப்ளஸ் ஒன்று என்பதை பி ஆஃப் என்னன்னு எடுக்கிறோம். இப்போ இதை நிறுவுறதுக்கு என்ன செய்யலாம்னா மூன்று படிநிலைகள் நம்ம செய்யணும் கணித தொகுத்தறிதல் முறையில். எண்ணிற்கு பதிலாக இங்கே n greater than or equal to இரண்டு என கொடுக்கப்பட்டுள்ளதால் எண்ணுக்கு பிரதியிடக்கூடிய முதல் மதிப்பு இரண்டாக இருக்க வேண்டும். அப்போ இர எண்ணுக்கு இரண்டுன்னு கொடுத்து இடது பக்கமும் வலது பக்கமும் சமம்னு காட்டி பி ஆஃப் இரண்டு என்பது உண்மைன்னு காட்டணும். அதற்கடுத்து பி ஆஃப் கே என்பது உண்மைன்னு எடுத்துட்டு பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என்பது உண்மைன்னு நிரூபிச்சிட்டோம் அப்படின்னா கணித தொகுத்தறிதல் முறையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு ஒன்று இடதுபுறமும் வலதுபுறமும் சமம்னு சொல்லிடலாம். அப்போ முதல் படிநிலையில் n equal to இரண்டுன்னு கொடுக்கணும். N greater than or equal to இரண்டுன்னு கொடுக்கப்பட்டுள்ளதுனால எண்ணின் முதல் மதிப்பாக இரண்டு, which implies P of என்னில் எண்ணிற்கு பதிலாக இரண்டு ஒன்று பை என் இருக்கக்கூடிய இடத்துல, அதாவது இறுதி உறுப்பில் எண்ணிற்கு பதிலாக இரண்டுன்னு பிரதியிடுறோம். இறுதி உறுப்பு என்ன கொடுக்கப்பட்டுள்ளதுன்னா ஒன்று ப்ளஸ் ரெண்டு plus etcetera plus n equal to n minus ஒன்று பை என் ப்ளஸ் ஒன்று. இந்த இரண்டுன்னு பிரதியிடுவதற்கு முன்னாடி இடதுபுறம் இருக்கக்கூடிய அந்த இறுதி உறுப்பானது என் இயல் எண்களின் கூடுதலாக அமைந்துள்ளது. என் இயல் எண்களின் கூடுதலுக்கு உண்டான நிபந்தனை என்னன்னா அதற்கான சூத்திரத்தை எழுதியிருக்கிறோம். என் பெருக்கல் என் ப்ளஸ் ஒன்று டிவைடட் பை இரண்டு. இதை பிரதியிட்டு அதற்கு பிறகு நம்ம எண்ணுக்கு இரண்டுன்னு மதிப்புகள் பிரதியிடலாம். டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய இரண்டு நியூமரேட்டருக்கு போயிடுச்சுன்னா ரெண்டு பை ரெண்டு பெருக்கல் என், அதாவது என் பெருக்கல் என் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு வலதுபுறம் என் மைனஸ் ஒன்று பை என் ப்ளஸ் ஒன்று. இனி எண்ணுக்கு மதிப்புகளை பிரதியிடலாம். இரண்டு பை இரண்டு பெருக்கல் இரண்டு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு இரண்டு மைனஸ் ஒன்று பை இரண்டு ப்ளஸ் ஒன்று. ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகிடுது. ஒன்று பை ரெண்டு ப்ளஸ் ஒன்றின் மதிப்பு மூன்று ஈக்குவல் டு வலதுபுறம் ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று பை ரெண்டு ப்ளஸ் ஒன்றின் மதிப்பு மூன்று.
பி ஆஃப் ஒன்று என்பது உண்மையாகும். இதிலிருந்து பி ஆஃப் ஒன்று என்பது உண்மைன்னு நம்ம சொல்லு. பி ஆஃப் ஒன்று கிடையாது, எனக்கு இரண்டுன்னு கொடுத்துட்டதுனால தேர்ஃபோர் பி ஆஃப் இரண்டு என்பது உண்மைன்னு சொல்லிடலாம். இனி பி ஆஃப் கே உண்மைன்னு எடுக்கணும். அது இரண்டாவது படிநிலை. பி ஆஃப் கே என்பது ஒன்று பை ஒன்று ப்ளஸ் ரெண்டு, ஒன்று பை ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு, மூன்றாம் உறுப்பு ஒன்று பை ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் நாலு ப்ளஸ் எக்ஸெட்ரா. இறுதி உறுப்பில் எண்ணிற்கு பதிலாக கே என்று பிரதியிடும் பொழுது ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் எக்ஸெட்ரா ப்ளஸ் எண்ணிற்கு பதிலாக கே, ஆர்ஹெச்எஸ் வலதுபுற மதிப்பானது கே மைனஸ் ஒன்று பை கே ப்ளஸ் ஒன்று என்பதும் உண்மைன்னு எடுத்துக்கிறோம். என்பது உண்மை ஆகும். இதை உண்மைன்னு எடுத்துட்டு பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று உண்மைன்னு நிறுவனம். பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று எண் இருக்கக்கூடிய இடத்துல கே ப்ளஸ் ஒன்றுன்னு பிரதியிடுறோம். ஒன்று பை ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் ஒன்று பை ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் எக்ஸ் மூணு ப்ளஸ் நாலு, இறுதி உறுப்பு ஒன்று பை ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் எக்ஸட்ரா கேவிற்கு பதிலாக கே ப்ளஸ் ஒன்றுன்னு பிரதியிடுறோம். ஆர்ஹெச்எஸ்ல கேக்கு பதிலாக கே, எண்ணிற்கு பதிலாக கே ப்ளஸ் ஒன்றுன்னு பிரதியிடும் பொழுது கே ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று, என் ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது. அப்போ கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று. இதை சுருக்கலாம். இதை சுருக்கும் பொழுது ஒன்று பை ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூன்று, ஒன்று பை ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் நாலு. கே ப்ளஸ் ஒன்றுக்கு முந்தைய உறுப்பாக என்ன அமையும் அப்படின்னா கே ப்ளஸ் கேங்கிற உறுப்பு அமையும். எனவே ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் எக்ஸெட்ரா ப்ளஸ் கே. அடுத்த உறுப்பு கே ப்ளஸ் ஒன்று, கேக்கு அடுத்த உறுப்பு கே ப்ளஸ் ஒன்று, ஒன்று ப்ளஸ் ரெண்டு plus etcetera plus K plus ஒன்று ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸில் கே ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று எனும் பொழுது ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஜீரோ ஆயிடுச்சுன்னா கே மட்டும் இருக்கும். டினாமினேட்டரில் கே ப்ளஸ் இரண்டு. இனி எல்ஹெச்எஸ் எடுத்துகிட்டு ஆர்ஹெச்எஸ் சமம்னு காட்டுறோம். எல்ஹெச்எஸ் ஆனது ஒன்று பை ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் ஒன்று பை ஒன்று ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் நாலு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் ஒன்று பை ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் கே. இறுதி உறுப்பு ஒன்று பை ஒன்று ப்ளஸ் ரெண்டு plus etcetera plus K plus ஒன்று. இதில் கே வரையிலான உறுப்புகளின் கூடுதல் நம்ம பி ஆஃப் கேல எழுதியிருக்கிறோம். அதற்கான கூடுதலானது கே பை கே மைனஸ் ஒன்று பை கே ப்ளஸ் ஒன்று. அதை முத கே வரையிலான கூடுதலுக்கு பதிலாக பிரதியிடலாம். கே மைனஸ் ஒன்று பை கே ப்ளஸ் ஒன்று. இதற்கு அடுத்த உறுப்பாக அமையக்கூடியது ஒன்று பை டினாமினேட்டரில் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் எக்ஸட்ரா கே ப்ளஸ் ஒன்று. எண் இயல் எண்களின் கூடுதலுக்கு உண்டான நிபந்தனை தான் பயன்படுத்துகிறேன் இந்த இடத்துல. எண்ணிற்கு பதிலாக இங்கே அமைந்திருக்கக்கூடியது கே ப்ளஸ் ஒன்று.
எனவே கே மைனஸ் ஒன்று பை கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று பை சூத்திரமானது n into n by n plus ஒன்று பை இரண்டு. எண்ணிற்கு பதிலாக கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் கே ப்ளஸ் ஒன்று, என் ப்ளஸ் ஒன்றுங்கிறப்ப கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று பை டினாமினேட்டரில் இரண்டு. அந்த இரண்டானது நியூமரேட்டர் கன்வெர்ட் ஆகிடும். அப்போ கே மைனஸ் ஒன்று பை கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் இரண்டு பை டினாமினேட்டர் மதிப்பு கே ப்ளஸ் ஒன்று கே ப்ளஸ் இரண்டு. பொதுவான காமன் டினாமினேட்டர் என்ன வரும் அப்படின்னா ஒரு கே ப்ளஸ் ஒன்று பெருக்கல் கே ப்ளஸ் இரண்டு. நியூமரேட்டர் மதிப்புகளில் முதல் உறுப்பில் அதாவது டினாமினேட்டரில் கே ப்ளஸ் இரண்டு இல்லை, எனவே ஒரு கே ப்ளஸ் இரண்டால் இதை பெருக்கிக்கலாம். குறுக்கு பெருக்கம் கே மைனஸ் ஒன்று பெருக்கல் கே ப்ளஸ் இரண்டு. இரண்டாவது உறுப்பில் கே ப்ளஸ் ஒன்று கே ப்ளஸ் ரெண்டு இரண்டுமே இருக்கிறனால ப்ளஸ் ரெண்டுங்கிற நியூமரேட்டரை மட்டும் எழுதிடலாம். இதை சுருக்கும் பொழுது கே பெருக்கல் கே கே ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு கே மைனஸ் ஒன்னால் பெருக்கிற அப்போ minus k plus into minus minus ரெண்டு ப்ளஸ் ரெண்டு பை டினாமினேட்டர் மதிப்பு கே ப்ளஸ் ஒன்று பெருக்கல் கே ப்ளஸ் ரெண்டு. மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ஜீரோவாயிடுது. கே ஸ்கொயரு ரெண்டு கே மைனஸ் கே எனும் பொழுது ப்ளஸ் கே மட்டும்தான் கிடைக்கும். பை கே ப்ளஸ் ஒன்று பெருக்கல் கே ப்ளஸ் இரண்டு. நியூமரேட்டர் உறுப்புகள் ரெண்டுலையும் ஒரு பொதுவான கேவை வெளியில் எடுக்கும் பொழுது கே ஸ்கொயரில் ஒரு கே போயிடுச்சுன்னா மீதம் ஒரு கே இருக்கும். அடுத்த உறுப்பில் கே வெளியில் எடுக்கும் பொழுது ஒன்று பை டினாமினேட்டர் மதிப்பானது கே ப்ளஸ் ஒன்று பெருக்கல் கே ப்ளஸ் ரெண்டு. கே ப்ளஸ் ஒன்று கே ப்ளஸ் ஒன்று கேன்சல் ஆகிடுது. எனவே கே பை கே ப்ளஸ் ரெண்டு என்பது நிரூபிக்க வேண்டிய ஆர்ஹெச்எஸ் மதிப்பு ஆகும். Equal to RHS. எனவே தீர்வு எப்படி கொடுக்கலாம்? பி ஆஃப் கே உண்மை என கொண்டு பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என்பது உண்மை என நிரூபிக்கப்பட்டதுன்னு சொல்லிடலாம். உண்மை என நிரூபிக்கப்பட்டது. தர்ஃபோர் கணித தொகுத்தறிதல் முறைப்படி கணித தொகுத்தறிதல் முறையில் பி ஆஃப் என் என்பது நிரூபிக்கப்பட்டது. இது அனைத்து வினாக்களுக்குமே இதே வழிமுறைகள் தான் நம்ம பயன்படுத்துவோம். Thank you.